வியாபாரம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு, பக்தி என்பது வேறு, இவை மூன்றையும் கலக்கக்கூடாது என்பதில் டாக்டர் பாரிவேந்தர் தெளிவாக இருப்பதாக கூறியுள்ள IJK தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து, தாங்கள் பணம் சம்பாதிப்பதற்காக அரசியலுக்கு வரவில்லை எனவும், சம்பாதித்த பிறகே அரசியலுக்கு வந்திருப்பதால் தங்களால் நல்லாட்சி தர முடியும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
வியாபாரம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு, பக்தி என்பது வேறு. இது மூணையும் கலக்கக்கூடாதுன்னு நம்ம ஐயா தெளிவாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம சொல்லும்போது மக்களுக்கு அதை பிரித்து பார்க்க தெரியல. ஒரே ஸ்டேஜாக அப்படியே போய் டக்குன்னு அப்படியே அந்த பக்கமாக போயிடுறாங்க. ஏன்னா அந்த விளம்பரங்கள்னா இன்றைக்கி ஒன்று ஒன்றும் சோஷியல் மீடியாவுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் செலவு பண்ணுற இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு கார்ப்பரேட் பில்டிங் எடுக்கிறாங்க. ஒரு 500 சதுரடி 1000 சதுரடி இல்லை, எத்தனை லட்சம் சதுரடி எடுத்து இங்கே மட்டும் இல்லை, இதே கம்பெனி வந்து லண்டன்லையும் யூஎஸ்லையும் வச்சுக்கிட்டு அங்கேருந்து சோஷியல் மீடியா வந்து பிரிண்ட் அவங்கள பற்றி நெகட்டிவ் பாசிட்டிவ் கமெண்ட்ஸை ஃபீட் பண்ணி தள்ளுறாங்க. இந்த சூழ்நிலையில் நம்ம பண்ணக்கூடியது, நம்ம ஐயாவுடைய மனது எனக்கு புரிகிறது, அவருடைய வருத்தமும் எனக்கு புரிகிறது. கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக குறைஞ்சது 10 லட்சம் கிலோமீட்டர் டிராவல் பண்ணியிருப்பார். அவருடைய உழைப்புக்கு முன்னால் நான் ஒரு கால் தூசியாக இருந்து நான் பார்த்துருக்குறேன். அவ்வளவு தூரம் அவர் உழைச்சி மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். ஏன்னா நல்லா சாப்பிட்டாச்சு, நான் என்னோட இந்த மண்ணுக்கு திருப்பி செய்யணும்னு நினைக்கிறவர், அது மக்கள்கிட்ட அவர் எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறேன். இது மக்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பது என்னுடைய ஆழ்ந்த வருத்தமாக இருக்கிறது. மக்கள் புரிஞ்சுக்கணும். மக்கள் சேவை என்பது பகுதி நேரம் என்று ஏன் சொல்கிறோம்? பகுதி நேரம் என்று சொல்வதை நான் சம்பாதிக்க அரசியலுக்கு வரவில்லை. நாங்கள் எங்களை வேலையை முடித்து எங்கள் சம்பாத்தியத்தை முடித்து உங்களுக்கு வருகிறோம், உங்களுக்கு நல்லாட்சி தர வரோம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். ஸோ ஒவ்வொரு வாட்டி நம்ம முயற்சி பண்ணுறோம், இது தவறில்லை. இந்த முயற்சி கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கு வெற்றியை தருங்கிறது மாறுதலான கருத்தே கிடையாது.